ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome to அகிலேஷ் ஜனா vlog. எல்லாரும் எப்படி சுகமாக இருக்கிறீங்களோ, எல்லாரும் சுகமாக இருக்கணும்னு சொல்லி இறைவனை கேட்டுக்கொள்கிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாருக்குமே கூடுதலாக வைரஸ் காய்ச்சல் வந்து பரவி கொண்டிருக்குது. அதால் எல்லாரும் கவனமாக இருக்க வேணும். கவனமாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எல்லாருக்குமே கூடுதலாக தெரியும், எல்லாருக்குமே கூட காய்ச்சல் வருத்தங்கள் வந்து வந்து கொண்டே இருக்குது. இன்றைக்கு எங்கண்ட வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் இறால் குழம்பு தான் வைக்க போகிறோம். இந்த இறால் குழம்பை வந்து நாங்கள் எப்படி வைக்கிறோம்ன்றதை தான் இந்த வீடியோக்குள்ளே போய் பார்க்க போகிறீங்க. அதுக்கு முன்னே எங்களோட சேனலுக்கு புதுசாக வந்திருக்க நீங்கள் வந்து எங்களோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அது வந்து எங்களுக்கு ஒரு வகையில் சப்போர்ட்டாக இருக்கும்னு சொல்லிக்கொண்டு இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கு வந்து ஒரு கிலோ இறால் ஆயிரத்தி எண்ணூறுரூவா போகுது. நாங்கள் ஆயிரம் ரூபாய்க்கு இறால் வந்து வாங்கியிருக்கிறோம். கொஞ்சம் பெரிய இறால் தான். இப்போ இதை நாங்கள் எல்லாம் உடைச்செடுக்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா தம்பி தான் இறால் வந்து துப்புரவு ஆக்குறது வந்து தம்பின்ற வேலையாக போச்சு. ஆளை விட்டு கிடக்கு துப்புரவாக்க சொல்லி ஆள் தான் எல்லாம் செய்து கொண்டிருக்குது. நடுவில் குடல் எல்லாம் இருக்காம எல்லாம் எடுக்கணுமா வந்து எடுத்து ஆள் துப்புரவாக்கி கொண்டிருக்குது. எல்லாம் துப்புரவாக்கினா போல் பார்ப்போம். இங்கே பார்த்தீங்கன்னா அந்த குடல் மாதிரி சின்ன மெல்லிசாக ஒரு நூல் மாதிரி இருக்குது. அதை எடுக்க வேணும் வெளியில். பார்த்தீங்களா, அதை வந்து எடுக்க வேணும். எல்லாம் எடுத்து வடிவாக நீட் பண்ணி ஆள் இங்கே போடுபடுது. எல்லாம் ஃபுல்லாக எடுத்தா போல் பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா இறால் எல்லாமே வடிவாக நீட்டாக துப்புரவாக்கியாச்சுது. இப்போ இதுக்குள்ளே நான் மஞ்சத்தூள் போட்டு இறாலை வந்து பிரட்டி வச்சு கொள்ளுவோம். மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டு கலந்து விட்டுட்டு கொஞ்ச நேரத்துக்கு வைப்போம். இப்போ நாங்கள் இறால் கறி வைக்கிறதுக்காக வெங்காயம், கருவேப்பமிலை, தக்காளி பழம் ஒன்று தான் எடுத்திருக்கிறேன். புளியும் பழப்புளியும் வந்து விட போகிறேன். அதால் ஒரு தக்காளி பழம் தான் எடுத்திருக்கிறேன். உள்ளி வந்து இடிச்செடுத்து வச்சு எடுத்திருக்கிறேன். கடுகு, பெருஞ்சீரகம், வெந்தயம் எடுத்திருக்கிறேன். இங்கெல்லாம் பார்த்திங்கன்னா இறால் வந்து மஞ்சத்தூள் போட்டு ஊற வச்சேன் நான். இங்கால முதலாம்பால் இது வந்து பழப்புளி புளிஞ்சு எடுத்து வச்சிருக்கிறேன். இங்கால இப்போ சட்டி அடுப்பில் வச்சாச்சுது. சட்டி காஞ்சிட்டுது. வெங்காயம் பதங்கிறதுக்கு அளவாக தேங்காய் எண்ணெயை வந்து விட்டுக்கொள்கிறேன். எண்ணெய் கொதிக்கட்டுக்கும். எண்ணெய் கொதிச்சிட்டுது. முதல்ல நாங்கள் கடுகு போட்டுக்கொள்வோம். கடுகு, பெருஞ்சீரகம், வெந்தயம் போட்டுக்கொள்வோம். அடுத்ததாக நாங்கள் வெட்டி வச்சுருக்கிற வெங்காயத்தையும் போடுறோம்.
பார்த்தீங்கன்னா வெங்காயம் வதங்கிட்டுது. இதுக்குள்ள இடித்து வச்சிருக்கிற உள்ளியையும் போட்டுக்கொள்வோம். இதோடைய சேர்த்து வெட்டி வச்சிருக்கிற தக்காளி பழத்தையும் போடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே வதங்கி கொண்டு வருது. இதுக்குள்ள நாங்கள் இப்போ இறாலை போட்டுக்கொள்ளுவோம். வடிவாக இருக்கா கிளறி விடுவோம். இதை எப்படியோ கொஞ்சம் நேரத்துக்கு மூடி விடுவோம். இறாலில் வந்து தண்ணி நீத்து இறால் வந்து அவியும், அவியட்டும். இப்போ நாங்கள் இதை திறந்து பார்ப்போம் இருக்கா. பார்த்தீங்களா, தண்ணி ஒன்றுமே விடையில்லை, ஆனால் தண்ணி நீத்து வந்திருக்குது. இதுக்குள்ள நாங்கள் இப்போ கரைச்சி வச்சிருக்கிற பழப்புளியாக விட்டுக்கொள்வோம். இப்போ நாங்கள் கறிக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கொள்வோம். அடுத்ததாக கறிக்கு தேவையான அளவு மிளகாய்த்தூள் போட்டுக்கொள்வோம். பார்த்தீங்கன்னா இது நாங்கள் செய்த மிளகாய்த்தூள், யாழ்ப்பாணத்து மிளகாய்த்தூள். இந்த ஃப்ளாஷ் வந்து வேலை செய்யாதால வந்து அந்த கலர் தெரியலை உங்களுக்கு. நல்ல சூப்பர் தூள் இது. வடிவாக கலந்து விடுவோம். முதலாம் பால் எடுத்து வச்சுருக்கேன், அதை கடைசியாக விடுவோம். இதுக்குள்ள கொஞ்சமாக கருவேப்பிலையும் போட்டுக்கொள்வோம்.
முதலாம் படைப்பை விட்டு விடுறேன். எல்லாம் சேர்ந்து உண்டை கொதிச்சு வத்தட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா நான் இறால் கறி சமைச்சு கறியெல்லாம் மூவ் பண்ணிட்டேன். என்னென்னா ஒரு கோல் ஒன்று வந்தபடியாக நான் வீடியோ வந்து கண்டினியூ பண்ணலாம் போயிட்டுது. இறால் கறி சமைச்சு முடிஞ்சு அடுப்பெல்லாம் மூவ் பண்ணி ரெண்டு பேர் சாப்பிட்றத எடுத்துக்கொண்டு போயிட்டுனா சாப்பாடு. பார்த்தீங்களோ? பார்த்தீங்கன்னா இன்றைக்கு பொன்னி அரிசி சோறு, பருப்பு வெள்ளைக்கறி, இறால் குழம்பு சாப்பிட்றதுக்கு ரெடி ஆயாட்டு. எங்களோட வீடியோ பிடித்திருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே. இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை எல்லாரையும் சந்திக்கிறேன்.
பாய்.